தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்த ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தின்படி பயனாளிகளுக்கு காய்கறி விதைகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், எம்பி, எம்எல்ஏ ஆகியோர் வழங்கினர். தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற புதிய திட்டத்தினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் அருகே கொரடாச்சேரி ஒன்றியம் பூங்காவூர் கிராமத்தில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ஐந்து வகையான பயறு வகை தொகுப்புகளையும், தோட்டக்கலை துறையின் மூலம் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ஆறு வகையான காய்கறி விதைகளையும், ஐந்து விதமான பழச்செடிகள் தொகுப்புகளையும் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் வழங்கினர். தொடர்ந்து கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஏற்பாட்டில் மாணவிகள் தங்கள் வீடுகளின் தோட்டங்களில் இயற்கை ஊட்டச்சத்து காய்கறிகள் வளர்க்க விழிப்புணர்வு ஏற்படுத்தி விதைகளை வழங்கினார். செல்போன்களை பயன்படுத்துவதை தவிர்த்து தான் விதைத்த விதை வளர்ந்து பயன் தருவதை பார்க்கும் பொழுது மன அழுத்தம் குறைந்து உற்சாகமாக இருக்கும் என சட்டமன்ற உறுப்பினர் கூறினார். நாம் ஆரோக்கியமாக இருக்கவும் நோய் நொடி இல்லாமல் வாழவும் ஊட்டச்சத்து மிகுந்த காய்கறிகளை சாப்பிட்டால் மட்டும்தான் முடியும் என மாவட்ட ஆட்சியர் மாணவிகளிடம் ஊட்டச்சத்து காய்கறிகள் பற்றி எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் வேளாண்மை இணை இயக்குநர் பாலசரஸ்வதி, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் நீதிமாணிக்கம், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மை ஹேமா ஹெப்சிபா நிர்மலா, வேளாண்மை துணை இயக்குநர் மத்திய திட்டம் விஜயலட்சுமி உட்பட வேளாண்மை துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.